ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பத்து நிமிஷத்தில் இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். டீ போடுற நேரத்தில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்கை நீங்கள் வீட்டிலே செஞ்சிடலாம். லேஸ் குர்குரேன்னு சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரையும் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே maravalli kilangu எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய கிழங்கா எடுத்திருக்கேன். இதை நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் நிறைய வகையாக ரெசிபீஸில் செ செஞ்சு சாப்பிடலாம். இதை நான் இன்றைக்கி chips தான் போட்டு காமிக்க போகிறேன். சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். ஏன்னா இதில் மண் இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இந்த தோல்களை நம்ம நீக்கிடணும். கத்தியை வச்சு ஒரு கோடு போட்டோன்னா இது நம்மளுக்கு உறிஞ்சிக்கிட்டு வந்துடும். அவ்வளோதான். இப்போது இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் தோலை நீக்கியாச்சு. அதே மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். நம்மளுக்கு இது சீசன் சீசன் அப்போது நீங்கள் வாங்கி செஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் தாராளமாக ஒரு மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் போதும். இதை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை குழந்தைங்க ஒரே மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி chips செஞ்சுக்கோங்க. நம்ம நார்மலாக கேரட்லாம் துருவல் இருக்கும் பார்த்திங்களா, அதில் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை போட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்குக்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்து போல் வாழைக்காக்கெல்லாம் அந்த ஸ்லைசரில் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு லைட்டாக நம்ம வச்சாவே அது சீச்சு வந்துடும். ரொம்ப சிரமப்பட்டு பண்ணணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அடுப்பில் எண்ணெய் காய விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம இதை சேர்த்துற வேண்டியதான். எண்ணெய் வந்து மிதமான தீயில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி சூடாக இருக்கையில் தான் நம்ம chips பொரிக்கணும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த பபிள்ஸ்லாம் நம்மளுக்கு நல்லா அடங்கணும். அப்போது நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதோட நிறம் மாறும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டுருங்க. அப்பப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. சலசலப்பெல்லாம் குறைஞ்சு நல்லா இந்த மாதிரி நிறம் மாறி இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய maravalli kilangu chips தயாராயாச்சு. கடைகளில் அதிக காசு கொடுத்து வாங்குறதை விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் சட்டுன்னு டீ போடுற நேரத்தில் ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிளான வேலை தான்.
சுவை அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு சிப்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக இது பிடிக்கும். இப்போது நல்லா எண்ணெய் இல்லாமல் வடிகட்டிட்டு ஃபில்டர் பண்ணி இதை சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான maravalli kilangu chips தயாராயாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் இப்படியே கொடுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.